அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்த்துக்க போற காணொலி என்னன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை கேட்டே இருந்தாங்க எல்லா வீடியோலுமே. குயிலி குயிலி வரலாற்று வீரர் குயிலி, சுதந்திர போராட்ட வீரர் குயிலி, அவங்கள பத்தின தகவல் இருந்தா சொல்லுங்க, அவங்களுக்கு நிறைய பேர் கற்பனைன்னு சொல்றாங்க, உண்மையிலே இருந்தாங்களா இல்ல அவங்க கற்பனையா அப்படின்னு சொல்லி வந்து நிறைய வாட்டி கேட்டுட்டே இருந்தாங்க. அது என்னன்றதை இன்னைக்கு ஒரு அலசி ஆராய்ஞ்சிருவோம். அதுக்கு முன்பாக நேற்று போட்ட ஆண்ட பரம்பரை காணொலியை பத்தி நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அதுல ஸ்பெசிபிக்கான கேள்வி மட்டும் எடுத்து வச்சுட்டு பதில் சொல்லிட்டு நம்ம அடுத்ததுக்கு போயிடலாம். என் கூட வேலை பார்க்கிற பல பறையர் சமூகத்தினர் கருணாநிதி எங்க ஜாதி என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அங்க மட்டும் கிடையாது, தென் தமிழ்நாட்டுல வந்து இது தீவிரமா வந்து பார்த்தோன்னா பரப்பப்பட்ட ஒரு பொய். அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூகத்தின் பிரதிநிதி, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவிலிருந்து வந்த ஆஹ் அங்க இருக்கிற வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் சொல்லி தென் தமிழ்நாட்டுல வந்து தீவிரமா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரம் செய்யப்பட்டது முன்னாடியே. அதனாலதான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து டிஎம்கேயோட ஓட் பேங்கா இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. பட் உண்மை வந்து அது கிடையாது ப்ரோ. கருணாநிதியோட அப்பா தமிழ் குயவர், குயவர் வேளார் ப்ரோ. அவங்க அப்பா நேம் முத்து வேளார் ப்ரோ. அவங்க சொந்த சித்தப்பா ஒரு நியூஸ் பேப்பர்ல கூட அந்த காலத்துல போட்டிருக்காங்க, போய் பாருங்க ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க ப்ரோ? முத்து வேளார் இல்ல ப்ரோ, அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா முத்துவேல் ப்ரோ. முத்துவேல் கருணாநிதினு சொல்லி தான் வந்து அவர் மென்ஷன் பண்ணாப்புல. முத்துவேல்ன்றது அவங்க அப்பாவோட பேரு. அவங்க குயவருக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது வந்து உங்களுக்கு போலியான கற்பனை. சகோ, தனி மனித விமர்சனங்கள் வேண்டாம். யாரும் இங்க தனி மனித விமர்சனமே பண்ணவே இல்லையே. ஒவ்வொரு கம்யூனிட்டி பத்தி சொல்லிட்டு வரப்ப வந்து அதுல ஆளுமையா இருக்கிறவங்களை பத்தி சொன்னதுல என்ன தவறு? மிகவும் துணிச்சலான பதிவு. உங்களுடைய நல்ல எண்ணம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி. அன்னை பெரிய மேளம் மட்டுமே தெலுங்கு சாதி, அவர்கள் தேவதாசி முறை கிடையாது. Reference caste and tribes of southern India Melakkaran. அதாவது caste and tribes and southern இந்தியாவை வச்சு பேஸ் பண்ணி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நான் நேற்று அந்த வீடியோ போடல. நட்டுவாங்கம் தேவதாசி முறைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவதாசிகளுக்கு வந்து வாத்தியம் வாசிப்பது, இது எல்லாமே வந்து தமிழ்காரங்க தெலுங்குக்காரங்க வந்து இதை செய்ய மாட்டாங்கன்ற மாதிரி வந்து எட்கதர்ஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஆனா என்ன விஷயம்னா, சின்ன வேலம் சின்ன மேளம் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த சின்ன மேளத்தோட இவங்களுடைய அந்த பேரல் பேரல்ன்றத விட வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஏன்செஸ்டர் இன்னைக்கும் ஆந்திரால வாழ்ந்துட்டு இருக்காங்க, கர்நாடகா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாய் பிராமணா, நீங்க சின்ன மேளம் சொல்லி வந்து சின்ன மேளம் இன் ஆந்திர பிரதேசம் சொல்லி நீங்க டைப் பண்ணி எங்க சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரா அந்த நாய் பிராமணால தான் போய் நிற்கும். நாய் பிராமணா சங்கம் அப்படின்னு சொல்லி வந்து ஆந்திரால போய் நிற்கும். ஓங்கோல்ல இன்றைக்கு அவங்களோட சொந்தக்காரங்க ஓங்கோல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சின்ன மேளம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அதோட வேர் வந்து பாத்தீங்கன்னா நாய் பிராமணா. நாய் பிராமணன்றது வந்து நாவிதனும் இந்த மியூசிக்கல், அதாவது ஸ்பெஷலி தேவதாசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆடுற சதிராட்டத்துக்கும் அவங்க ஆடுற அந்த ஆட்ட முறைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாயனம் வாசிக்கிறது, நட்டுவாங்கம்னு சொல்லுவாங்க, நட்டுவாங்கம் வாசிக்கிறவங்க அப்படின்ட்டு. அதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தாழ்ந்ததாகவும் அதை வாசிப்பவர்கள் வந்து தமிழர்கள் என்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. பட் ஆனா வந்து அவங்களுடைய ஏன்செஸ்டர், அவங்களுடைய வேறு வந்து பாத்தீங்கன்னா அது எங்க போய் நிக்குதுன்னா வந்து நாய் பிராமணால போய் நிக்குது. அதாவது ஒரு பிராமண ஆணுக்கும் ஒரு வைஷ்ணவ பெண்ணுக்கும் நாங்க பிறந்தவங்கன்னு சொல்லி இன்றைக்கு ஆந்திராலையும் கர்நாடகாலையும் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் கேரளால கூட கிளைம் பண்றாங்க. நாய் பிராமண சங்கம் சொல்லி தனியாவே வச்சிருக்காங்க. அந்த நாய் பிராமண சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆளுமை லிஸ்ட்ல நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சருடைய பேரும் படங்களும் கூட இருக்கு. சந்தேகம் இருந்தா போய் பாருங்க எப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அண்ணா கம்யூனிட்டி சர்டிபிகேட்னா இந்த மணி நாயுடு வந்து நான் போனாடி சொல்லிட்டேன் தம்பி, நீங்க வந்து நம்பர் அனுப்புங்க, நான் உங்களுக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன் ஒருத்தவங்கள்ட்ட, நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா தான் வந்து அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க உங்களுக்கு. நண்பா வணக்கம், நான் படையாச்சி குடியை சார்ந்தவன், தமிழராக ஒன்றிரவும் தெலுங்கு கொல்ட்டிகள் தான் தமிழ்நாட்டில் அரசியல் இயக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லிட்டு வராப்புல. ஆஹ் கஞ்சம் ரெட்டி சமூகம் தமிழ்நாட்டின் இடஒதுக்கீட்டில் பிசி பட்டியலில் இருந்து கொண்டு நம் தமிழ் சாதிகள் இடஒதுக்கீட்டினை அனுபவிக்கும் வேளையில் அதே வேளையில் சென்ற ஆண்டு அரசு செயலர் வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி இவர்கள் முன்னேறிய சமூகங்களுக்கு வழங்கப்படும் பத்து சதவீத இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டினையும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பிசி பட்டியலில் உள்ள முக்குலத்து சமூகங்கள் இதன் மூலம் பாதிக்கப்படுகிறது. மத்திய அரசு வேலையிலும் இடபிள்யூஎஸ் ஒதுக்கீட்டையும் மாநில பணிகளும் பிற்படுத்தப்பட்ட அப்படின்னு சொல்லி, உண்மையிலேயே அவர் ஏஜ் என்னன்னு தெரியல, பட் ஆனா வந்து அரசியல் பற்றிய பார்வையும் அவருடைய சாதிகள் பற்றிய புரிதலும் சாதிகளின் இடஒதுக்கீட்டு பற்றிய புரிதலும் பிறமொழியாக பற்றிய புரிதலும் ரொம்ப மெச்சூர்டா இருக்கு. அவர் இப்ப போட்டிருக்கிறது வந்து பெரிய வந்து கமெண்ட், பட் ஆனா வந்து நம்ம ஃபுல்லா படிக்க முடியல. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அறிவு பாருங்க, இடபிள்யூஎஸ் பத்தியும் பிசிஐ பத்தியும் மற்ற சாதிகள் பத்தின புரிதலும் பிறமொழியாக பத்தின புரிதலும் சிம்பிளாவே வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காப்புல. உண்மையிலேயே விநாயக மூர்த்தி விநாயக் உங்களுடைய அந்த ஈடுபாடு வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த பாராட்டக்கூடியது. இடபிள்யூஎஸ் வந்து பாத்தீங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி அதை வாங்கிட்டு போனாங்க. காரணம் அதிகாரத்துல உட்கார்ந்துருந்தாங்க. நம்ம அதிகாரத்துல போறதுக்கு முன்னாடியே வந்து ஏதாவது கேஸ்ல மாட்டிக்கிறது, இல்லைன்னா பிசிஆர் கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சமூகத்து மேல போட்டுறது போலியாக, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த சம தாழ்த்தப்பட்ட சமூகத்தை போய் வம்புழுக்கிறது, இப்படி செஞ்சு செஞ்சே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கேஸ்லயே வந்து நம்ம காணாம போயிருமே. அப்புறம் எப்படி அதிகாரத்துல போய் உட்காருது? அதிகாரத்துல உட்காரணும். இன்னைக்கு அரசு அதிகாரிகளுடைய வெள்ளை அறிக்கை எடுத்தோம்னா எத்தனை பேர் பிறமொழியால எத்தனை பேர் தமிழர் எடுத்தோம்னா புருவத்தை உயர்த்தி பாக்குறவங்க தான் போய் நிற்கும் அது. ஆக அதிகாரத்துல போய் உட்காரணும், அரசியலை வந்து கைப்பற்றணும், அதிகாரத்தை கைப்பற்றணும். அதை நோக்கி நம்ம என்னைக்கு ஓடுறோமோ அன்னைக்கு தான் வந்து இதுக்கெல்லாம் விடிவு காலமே பிறக்கும்.
மதுரை மீனாட்சி அம்மன் தமிழ் குடமுழுக்கு தமிழர்கள் கையால் நடத்த வேண்டும். காலில் பிறந்த சூத்திர பஞ்சமன் தமிழன் மற்றும் தமிழ் நீச பாசையாம். இது வந்து இந்த குடமுழுக்கு பத்தி வந்து பெருசா பேசியிருக்காப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த அர்ச்சகர்கள் பத்தி நிறைய பேசியிருக்காப்புல, தமிழ் அர்ச்சகர்கள் பத்தி, தமிழ் ஓதுவார்கள் பத்தி அதிகம் பேசியிருக்காப்புல. நீச பாசை தான், ஆமாம் தமிழர் நீ தமிழ் நீச பாசைன்னு தான் சொல்லுவாங்க. சொன்னவங்கள என்ன செய்ய முடிஞ்சுச்சு? சொன்ன அந்த சாமியார் காலில் தான் போயிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள் நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பி அனைத்து அரசியல்வாதிகளும் காலில் போய் விழுகுறாங்க, ஐயா சாமி அப்படின்னு சொல்றாங்க. போய் குழந்தைலாம் அவங்கள்ட்ட தான் போய் நிக்கிறாங்க, பதவி வேணாலும் அவங்ககிட்ட தான் போய் நிக்கிறாங்க, எது வேணாலும் அங்கதான் போய் நிக்கிறாங்க. ஆனா அவங்க சொல்ற அந்த தமிழ் தமிழ் மொழியே என்ன சொன்னாலும் என்ன அப்படின்ற மாதிரிதான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இதுவும் நான் சொல்றது அரசியல் அதிகாரம் இரண்டையும் கைப்பற்றுறது. ஐயா பிரமலை கள்ளர் எம்பிசி வருவார்களா? ஆமா, அவங்க எம்பிசில தான் வருவாங்க. அவங்க ஆஹ் டிஎன்சி, அதாவது டிஎன்டின்னு இருந்தாங்க, டிநோட்டிஃபைட் ட்ரைப்னு சொல்லி. அதை எம்ஜிஆர் காலத்துல வந்து டிநோட்டிஃபைட் கேஸ்டா மாட்டுறாங்க. அதாவது பழங்குடி பட்டியல இருந்து சாதி பட்டியலை மாற்றின பெருமை வேற யாரையும் சாராது, எம்ஜிஆர் அவர்களே சாரும். அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே அதுக்கடுத்து வந்து முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் அப்படியே பிடிச்சுக்கிட்டாப்புல. அதன் பின்பு வந்த ஜெயலலிதா அவர்களும் அதே பிடித்து கொண்டு விட்டார். அதன் பின்பு வந்த ஸ்டாலின் அவர்களும் அதே பிடித்து கொண்டு விட்டார். அந்த மக்களுக்கு இன்று வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. அந்த மக்கள் மட்டும் கிடையாது, அறுபத்தொன்பது சாதியினர், குறவர், மறவர், கள்ளர், ஆத்தூர் மேல்நாட்டு குறவர், அதே போல வந்து ஒட்டர்ல இருந்து ஏகப்பட்ட கம்யூனிட்டி, அறுபத்தொன்பது சாதிகளும், ஈவன் படையாச்சியும் அதுல இருக்காங்க. அறுபத்தொன்பது சாதிகளும் இன்றைக்கு வரைக்கும் டிஎன்டில இருந்து டிஎன்சி மாற்றப்பட்டு டிஎன்டி ஒற்றை சான்றிதழுக்காக போராடி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் கொடு குரல் கொடுப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல இருக்க அரசு மிக மிக குறைவு. ஓகே, இன்னைக்கு நாம பார்க்க போற கேரக்டர் யாருன்னா வந்து குயிலி. குயிலி என்ற உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வருது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயகன் படத்துல வந்து ஐட்டம் சாங் ஆடணும் குயிலி. ஆனா வந்து அவங்களுக்கு அப்புறம் அவங்க காலகட்டம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குயிலின்ற கேரக்டரே வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்படவில்லை. இது ரொம்ப ரொம்ப பிற்காலத்துல வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கதை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலயோ இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயோ, நான் ஏன் இந்த வருஷத்தை மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, சுதந்திரம் பெற்ற அந்த வருஷத்திலேயோ இல்ல குடியரசான அந்த வருஷத்திலேயோ இந்தியன் அதாவது இந்தியன் கெஜெட்லயோ தமிழ்நாடு கெஜெட்லயோ குயிலின்ற ஒரு கேரக்டர் வந்து வாழ்ந்ததாக வந்து எந்த ரெக்கார்டுமே கிடையாது. அப்ப இவங்களை யார் கொண்டு வந்தா அப்படின்னா இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள், இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள் இருக்கிற ஜீவபாரதி, போலி கம்யூனிஸ்டாக இருக்கக்கூடிய அந்த ஜீவபாரதி என்ற கேரக்டர், அந்த ஜீவபாரதி என்ற என்ன பண்றாருன்னா வாழும் வரலாறுன்ற ஒரு புத்தகத்தை வந்து எழுதுறாப்புல. அந்த புத்தகத்துலதான் குயிலின்ற ஒரு கேரக்டரே வந்து உள்ள கொண்டு வராப்புல. என்ன கொண்டு வராப்புலன்னா, குயிலி என்பவர் வந்து வெற்றிவேல் என்ற ஒரு துரோகி வந்து என்ன பண்றாருன்னா ஆஹ் சிவகங்கை ராணி வேலுநாச்சியார் அவர்களை வந்து கொலை செய்ய போறப்ப அதை வழிமறித்து இவர் வந்து அந்த வெற்றிவேலை வந்து கொலை செய்தார். அதனால வந்து வேலுநாச்சியார் வந்து பாத்தீங்கன்னா முகமலர்ந்து குயிலி அவர்களை வந்து தன்னுடைய சொந்த பாடி கார்டை வந்து அவர் நியமித்துக் கொண்டார். அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சண்டை வெள்ளைக்காரர்களுக்கு இங்கேயும் சண்டை நடக்கிறப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா வந்து எண்ணெயை ஊத்திக்கிட்டு வெள்ளைக்காரர்களோட தீ வச்சு கொளுத்தி எல்லாரையும் வந்து எரிச்சு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்ட தியாகின்ற அளவுக்கு உச்சி முகரும் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுக்கதையை வந்து அவுத்து விட்டாப்புல இந்த ஜீவபாரதி என்கிற ஒரு வன்மவாதி. ஏன் நான் இந்த வன்மவாதின்னு சொல்லி மென்ஷன் பண்றேன்னா, நீங்க சிவகங்கையில வந்து சுதந்திர போராட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வேலுநாச்சியாருக்கும் முத்துவடுகநாத தேவர் இறந்த பின்பு எட்டு வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க சிவகங்கைக்குள்ளே இருக்க முடியல. அதனால என்ன பண்றாங்கன்னா கள்ளர் நாட்டுல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வேலுநாச்சி அவர்கள் வந்து கள்ளர் நாடுல கள்ளர் நாட்டு தலைவர்களோட போய் இது வந்து இருந்துக்கிறாங்க. எட்டு வருடங்கள் கழித்து வந்து கள்ளர் நாட்டு தலைவர்கள் விருப்பாச்சி கோபால் நாயக்கருடைய படை உதவி, ஹைதர் அலியோட படை உதவி, இவங்களுடைய எல்லாருடைய படை படை உதவியும் வாங்கி கொண்டு சிவகங்கை சமஸ்தானத்தை வந்து மீட்டெடுக்கிறார். ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் டிரான்சாக்சன், அது மட்டும் இல்லாம இங்க சிவகங்கையிலிருந்து அனுப்பப்பட்ட கடித பரிமாற்றம் கவர்னருக்கு எல்லாமே தெல்ல தெளிவா வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸ் இருக்கு. மருதுபாண்டியர் அவர்களுடைய பங்களிப்பு என்ன எல்லாமே இருக்கு. ஆனா குயிலின்ற கேரக்டர் எந்த இடத்துலயுமே கிடையாது. இதுல இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, குயிலின்ற கேரக்டரே வந்து பாத்தீங்கன்னா வந்து போலியா கற்பனையா உருவாக்கப்பட்டது, அதுக்கு ஒரு சாதி சாயம் வேற பூசி விட்டாங்க, அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லி. அதுக்கு என்ன ஆகுதுன்னா இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பறைய சமூகத்தினர் குயிலி சாம்பவ பெண் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தா குரு பூஜை கொண்டாடுவதும், அருந்ததிய குலப்பெண் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க ஒரு பக்கம் கொண்டாடுவதும், இதுக்கு முன்னாடி கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா அதை டிராப் பண்ணிட்டாங்க. ஆக இவங்க வந்து பாத்தீங்கன்னா இல்லாத கதைக்கு சாதி சாதியமும் பூசிக்கொண்டு அதுக்கு குரு பூஜை விழாவும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா மா வருட வருடம் வந்து பாத்தீங்கன்னா குரு பூஜை நடத்துற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. வீர வீரமங்கையா, இது வீரத்தாய். நீங்க சிவப்பு கலர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து வேலுநாச்சிக்கு புடவை கட்டுறீங்கன்னா நாங்களும் சிவப்பு கலர்ல வேலுநாச்சிக்கு இது குயிலிக்கு புடவை கட்டுவோம். நீங்க வேலுநாச்சின்னு சொல்றீங்களா, நாங்க குயிலி நாச்சியார்னு சொல்லுவோம். நீங்க வேலுநாச்சியார் கையில வாள் கொடுக்குறீங்களா, நாங்க வேல்கம்பு கொடுப்போம். நீங்க வேலுநாச்சியார் வந்து பாத்தீங்கன்னா வந்து புன்சிரிப்புல இருந்த மாதிரி இருந்தீங்களா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் புன்சிரிப்புல இருக்கிற மாதிரி போட்டோ போடுவோம். ஒன்லி எடிட்டிங் அரசியல். ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வந்து பாத்தீங்கன்னா எடிட் பண்ணி போற அரசியல். அதாவது சிவகங்கை சமஸ்தானத்தை பத்தி தெல்ல தெளிவாக ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஏழுல இருந்து தெல்ல தெளிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு கிடையாதுங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் இப்ப இருக்கிற மதுராந்தக நாச்சியார் வரைக்கும் டோட்டலா சமஸ்தானத்தை பத்தின அனைத்து குறிப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிவகங்கை சரித்திர கும்மி அம்பானைன்னு ஒரு அம்பானை பாடல் இருக்கு. அந்த அம்பானை பாடல்ல கூட வந்து பாத்தீங்கன்னா யார் யார் உதவி செஞ்சாங்க, எந்தெந்த நாட்டுல இருந்தா உதவி வந்துச்சு, கண்டதேவில இருந்து உதவி வந்தது, கப்பலூர்ல இருந்து உதவி வந்தது, முத்து நாட்டுல இருந்து உதவி வந்தது, பாகனேர்ல இருந்து உதவி வந்தது, பட்டமங்கல நாட்டுல இருந்து உதவி வந்தது, தேருபொகை நாட்டுல இருந்து உதவி வந்தது, இப்படி ஏழுகோட்டை நாட்டுல இருந்து உதவி வந்தது, சிலம்பா நாட்டிலிருந்து உதவி வந்தது, உஞ்சை நாட்டில இருந்து உதவி வந்ததுன்னு சொல்லி எந்தெந்த நாடுகள்லாம் உதவி செஞ்சிச்சு வேலுநாச்சியாருக்குன்னு சொல்லி எல்லாமே தெல்ல தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா பாடப்பட்டிருக்கு, பேர்கள் முதற்கொண்டு வந்திருக்கு. ஆனால் அந்த ஒரு சரித்திர அம்பானை குறிப்பு கூட வந்து பாத்தீங்கன்னா அது செகண்டரி டாக்குமெண்ட் தான். பட் அதுல கூட வந்து குயிலின்ற பேரை மென்ஷன் பண்ணவில்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கவர்னர் பால்குன்னு ஒருத்தர் இருந்தாப்புல, பால்கோட மேனுஸ்கிரிப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க முத்துவீரநாத தேவர் வந்து பாத்தீங்கன்னா கொலை செய்யப்பட்டது, அதாவது பிரிட்டிஷார்னால கொலை செய்யப்பட்டது, அது எப்படி வீழ்த்துனாங்க, அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேலுநாச்சியார் வந்து எங்க போனாங்க, அவங்க எவ்வளவு நாள் காணாம போனாங்க, எல்லாமே அவருடைய மனுஸ்கிரிப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தெல்ல தெளிவாவே வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி வச்சிருக்காப்புல. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா குயிலி கேரக்டரை பத்தி எந்த ஒரு இதுவும் கிடையாது. எங்க நிறைய கற்பனை இருக்குங்க. நீங்க பூலித்தேவர் எடுத்தீங்கன்னா பூலித்தேவர் தளபதின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க நிறைய பேரை. ஆனா அவங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது, பிரிட்டிஷ் கால எதுவுமே கிடையாது. பூலித்தேவருக்கு முழுக்க முழுக்க உதவியா இருந்தது அங்க திருநெல்வேலியில இருந்த எட்டு ஜமீன்களா இருக்கக்கூடிய மணியாச்சி ஜமீன், சுரண்டை ஜமீன், சொக்கம் சொக்கம்பட்டி ஜமீன் சொல்லி ஒன்பது ஜமீன் இருக்கு. அந்த ஒன்பது ஜமீன் தான் வந்து பூலித்தேவருக்காக வந்து பார்த்தா உயிர் நீத்தவர்கள். அதே போல வந்து ஆனா அவருக்கு பூலித்தேவர் சொன்னோடனே ஒரு ரெண்டு பேரை கூட்டு வருவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க சிவகங்கை சமஸ்தானத்துல வேலுநாச்சியார்னு சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு கேரக்டர் கொண்டு வராங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுடைய வீரத்தை, தமிழர்களை வந்து பார்த்தா எந்த இடத்துல ஒருத்தவங்க கொண்டாடிடக்கூடாது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட கேரக்டர் தான் இந்த குயிலின்ற கேரக்டர். நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்க வேலுநாச்சியார் எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா வீரமங்கை வேலுநாச்சியார்னு சொல்றப்ப வீரத்தாய் குயிலின்னுவாங்க. சோ அந்த மாதிரி வந்து போட்டிக்காக வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர் தான் வந்து இந்த குயிலின்ற கேரக்டர். குயில் மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு நீங்க கொண்டாடுறதுல சுதந்திர போராட்ட தியாகியில வந்து நிறைய பேர் வந்து பார்த்தா குரூப்ல டூப்பு நிறைய இருக்கு. அதெல்லாம் தனித்தனியாக நீங்க பேரை டைப் பண்ணி நீங்க டாக்குமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதை அதை யார் யாரெல்லாம் போஸ்ட் பண்றாங்களோ அவங்ககிட்டலாம் போயிட்டு வந்து டாக்குமெண்ட் கேளுங்க. எந்த டாக்குமெண்ட் இருக்காது, பிரைமரி டாக்குமெண்ட்ல செகண்டரி டாக்குமெண்ட் கூட இருக்காது, எதுவுமே வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அரசாங்கம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கின்ற சலுகைகளும் அந்த விழாவுக்கு கொடுக்கின்ற சலுகைகளும் அதிகம் முக்கியத்துவம். காரணம் பார்த்தா இப்படி தூண்டி வருது. நீங்க த இந்தியாவில வந்து வேற எங்கேயும் இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காது, தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும். ஒரு தமிழருடைய வீரத்தை போற்றக்கூடாது, அதுக்கு போட்டியா ஒரு ஒரு ஆளை உருவாக்கி விட்டுறணும், அவன் பெரிய தியாகி ஆக்கி விட்டுறணும், சுதந்திர போராட்ட தியாகி ஆக்கி விட்டுறணும். இதுவும் கிடையாது. தமிழ்நாட்டுல நிறைய இது இந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆக குயிலின்ற கேரக்டர் வந்து எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆங் பிரிட்டிஷாரோட ரெக்கார்ட்லயோ இந்தியன் கெஜெட்லயோ எந்த இடத்துலயும் பதிவு செய்யப்படவில்லை. அப்படி ஒரு கேரக்டர் வாழ்ந்ததாக கூட வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு சண்டை போட்டாங்க இல்லையான்ற ரெண்டாவது விஷயம், அப்படி ஒரு கேரக்டர் வாழ்ந்ததுக்கு உண்டான ஆராதமே கிடையாதுங்க.
அப்படி ஒரு ஆள் பிறந்த மாதிரியே வந்து ரெக்கார்டும் கிடையாது, வாழ்ந்த மாதிரி ரெக்கார்டு கிடையாது, செவி வழி கதைகள் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லாம அப்பட்டமாக வந்து பார்த்தோன்னா பொய் பேசி இந்த போலி கம்யூனிஸ்டான இந்த ஜீவ பாரதி என்ற வன்மவாதியால உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இந்த குயில் என்ற கேரக்டர். நன்றி, வணக்கம்.